ஓகே, சமையல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் தாளித்து கொட்டியாச்சு. இனிமேல் வந்து என்ன பண்ணணும்னா இது மட்டும் தோசை மட்டும் ஊற்றிட்டு சாப்பிட வேண்டியதான், அவ்வளோதான். வந்து லை லாஸ்ட்டாக சொல்லிக்கிறேன், வந்து லைவுக்கு வந்து ஹாய் லைவுக்கு வந்து நம்ம ஒரு கண்டென்ட்டாக எடுத்து வந்து நான் பேசணும். நம்மளுக்கு வீடியோவில் ரீச் கிடச்சிட்டா, யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களுக்கு நான் சொல்கிறேன், வீடியோவில் ரீச் கிடச்சிட்டா நம்மளுக்கு அதிலே வாட்ச் அவர் வந்துடும். இல்லைனா லைவ் போடுவாங்க, நிறைய பேர் லைவ் தான் போடுறாங்க இப்போ சின்ன சின்ன யூடியூபராக வரவங்க வந்து எந்த சப்போர்ட்டுமே நம்மளுக்கு இல்லாமல் ஒரு கப்பலாக வந்து பண்ணும்பொழுது அவங்களுக்கு ரீச் கிடைக்கும். இப்போ எனக்கு வந்து என் வீட்டுக்காரர் சப்போர்ட்டு தான், அவ்வளோ சப்போர்ட் நீ பண்ணு அப்படிங்கிறாரு. ஆனால் அவரால் சேர்ந்து வந்து என்னால் அவரால் பண்ண முடியலை. ஆனால் வந்து நான் வந்து சேனல் வச்சுருக்கேன். இப்போ எனக்கு பதிமூணாயிரம் பேர் வந்து வரப்போகிறாங்க, ஃபாலோவர் வந்து பதிமூணாயிரம் பேர் வரப்போகிறாங்க. நான் வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த சேனலை கொண்டு போகிறேன். எனக்கு அந்தளவுக்கு இங்கிலீஷும் வந்து இங்கிலீஷ் கமாண்ட் வந்து எனக்கு அதிகமாக படிக்கவும் தெரியாது. அதையும் நான் எல்லா லைவ்லையுமே எடுத்தோடனே அதுதான் நான் சொல்லுவேன். வந்து எல்லாத்தையுமே நிறைய கமாண்டெல்லாம் பார்த்து வந்து எல்லாத்தையும் நான் கடந்து வந்துட்டேன். கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு லைவுக்கிட்ட நான் போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே நான் கடந்து வந்தாச்சு. வந்து ஒரு கண்டென்ட் எடுத்து வந்து நம்ம பேசணும். நிறைய கண்டென்ட் வந்து எடுத்து நான் பேசிட்டேன், பேசி முடிச்சாச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து நான் லைவ் போடுறேன், நீங்கள் ஒரு கேள்வி என்கிட்ட கேட்குறீங்கன்னா நான் அதை பற்றி தான் நான் பேசுகிறேன். இப்போ நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, ஹாய் அக்கா ஹாய், வந்து என்ன வேலை பார்க்குறீங்க, நீங்கள் எப்படி நீங்கள் எப்போலேருந்து வேலை பார்க்குறீங்க, நீங்கள் உண்மையாக வேலை பார்க்குறீங்களா, நீங்கள் விவசாயம் தான் வேலை பார்க்குறீங்களா அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் நிறைய கேட்பாங்க. லைக் பண்ணிவிட்டேன், ஓகே ரொம்ப நன்றிப்பா. அப்படி பேசுகிறப்போ நான் அதை பற்றி நான் நான் பேசுகிறேன். ஆனால் நீங்கள் வந்து பேசும்போது நல்லா உண்மைக்கு முதல்ல பேசிடுறீங்க, அதுக்கடுத்து வந்து ஏதாவது வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி நீங்கள் பேசிடுறீங்க. அந்த மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு பிடிச்சா வந்து பாருங்கள், பிடிக்காட்டி வந்து தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. அதே மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் சூப்பராக பேசுகிறீங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு மோட்டிவேஷன் வீடியோ ஏதோ ஒன்று நான் வந்து ஒரு கண்டென்ட் வந்து ஒரு மோட்டிவேஷன் வீடியோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். அதை வந்து கடைப்பிடிக்கிறது கடைப்பிடிக்காதது அது உங்களோட not Y okay okay அது உங்களோட விருப்பம், சரிங்களா? இப்போ நான் என்னோட சேனலில் நிறைய மோட்டிவேஷனாக நான் பேசி போட்டிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு மா உங்களுக்கு உண்மைன்னு பட்டுச்சுன்னா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க, இல்லையா உங்களுக்கு பிடிக்கலையா தள்ளி விட்டுட்டு போயிருங்க. அது வந்து கடைப்பிடிக்கணும், நீங்கள் வந்து கடைப்பிடிக்கணும். இதே மாதிரி நான் நாலு விஷயத்தை பார்ப்பேன், அது எனக்கு பிடிச்சாதான் நான் பார்ப்பேன். நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள், நான் திருநெல்வேலி, அதை நான் பிடிச்சாதான் பார்க்க போகிறேன், பிடிக்காட்டி நான் வந்து பார்க்க போகிறது கிடையாது. அதனால உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சி மனசுக்கு பிடிச்சிருந்தா அதை செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க. அக்கா டுடே டுடே முருகர் தோசை வந்து கறி.
ஃபங்க்ஷனா? முருகர் சாமி ஃபங்க்ஷன். தோசை. ஆமாம், தோசை கறியே போகுது. அதுக்காக தான் நான் இதை பேசிக்கிட்டு இருந்தேன்னா, அதுக்காக சொல்கிறேன்ப்பா. உங்களுக்கு எதுனாலுமே நீங்கள் புடி நானும் எனக்கு பிடிச்சாதான் நான் செய்ய போகிறேன். ஒரு பொருள் வாங்க போகிறோம், நம்மளுக்கு பிடிச்சாதான் அதை எடுக்க போகிறோம். அதே மாதிரி ஒருத்தவங்க ஒரு அறிவுரை சொல்கிறாங்களா, அதில் நாலு நல்ல விஷயமும் இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. நாலு ஒருத்தவங்க கோபத்தில் பேசினாலும் அதில் நாலு நம்ம நம்மளுக்காக தான் அவங்க பேசுவாங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க அறிவுரை கொடுக்குறாங்களா, அதில் ந நல்லதுன்னு நினச்சி நம்மளுக்கு கொடுப்பாங்க, கெட்டதும் நினச்சி நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த கெட்டதுலையும் பத்து விஷயம் பேசுறதுல ரெண்டு விஷயம் நமக்கான ஒரு விஷயமா இருக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அக்கா நெல்லையா? ஆமாம் நெல்லை. நீங்கள்? நானும் நெல்லை தான். Okay bye friends. வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நானும் ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் இன்றைக்கி லைவ் போட்டுட்டேன். நாளைக்கு வந்து லைவ்ல வந்து பார்க்கலாம். என்னோட எல்லா வீடியோக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் வச்சுருக்கவங்களா இருந்தீங்கன்னா ஒரு மெசேஜ் போடுங்க, நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நானும் இந்த சாப்பிட போகிறேன். பாய் பாய் பாய். நல்ல விஷயங்களை சொல்லி கொண்டே இருங்கள். மற்றவர்கள் பற்றி கவலைப்பட நான் கவலையே படுறதில்லப்பா. நீ அதை கவலையெல்லாம் நான் விட்டுட்டேன் முன்னாடியே. அதெல்லாம் வந்து நமக்கு வந்து என் வீட்டுக்கு நம்மளுக்கு வந்து சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு நம்மளுக்கு உரிமை கொடுத்துருக்காங்க, நம்மளை நம்பி ஒரு விஷயத்த செய்ய கொடுத்துருக்காங்க. நான் அதை மட்டும் தான் நான் பார்ப்பேன். நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க. இது வந்து நம்ம பப்ளிக்காக வந்து ஒரு இதுக்குள்ளே வரோம். நம்ம யூடியூப் சேனல் வந்து மீடியா தான், பப்ளிக் தான். அதில் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது, நீங்கள் என்ன கமாண்ட்னாலும் கொடுப்பீங்க. அதை பற்றிலாம் நான் ஃபீலே பண்ணலை. ரொம்ப நன்றி வினோ குட்டி. பாய். எல்லாருக்குமே பாய் சொல்லிக்கிறேன். எல்லாருமே இவ்வளோ நேரம் எனக்கு சப்போர்ட்டிங்காக நிறைய பேர் பேசுனீங்க. நானும் முடிக்க போகிற நேரம் தான் எனக்கு பாவம் வந்து வர்றாங்க. நம்மளுக்கு வந்து நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கையில நம்ம கட் பண்ணோம்னா அடுத்த அடுத்து லைவ் போடும்போது கொஞ்சம் ரீச் கிடைக்காது. அதுக்காக தான் ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருக்கும் பொழுது ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருக்கும்போது ஓகே ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து பேசலாம். பாய். நாளைக்கு தான் லைவ்ல வருவேன். இன்னைக்கு ஏற்கனவே ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட பேசியாச்சு. அவ்வளோ நெட் பேலன்ஸும் முடிஞ்சிருக்கும். நாளைக்கு கண்டிப்பாக இதே டைமில் லைவ்ல பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய். புதுசாக லாஸ்ட்டாக வரீங்கன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. எல்லாருக்கும் பாய்.